இந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு ஒரு அமல் சரியான விருப்பம், ஒரு அமல் சரியான விருப்பம். இந்த மாசத்துல அந்த அமலை படிச்சு கொள்வோம். அபூதாவூத் ஷரீஃப்ல வர ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஹாபாக்கள்ட்ட வந்து சொன்னாங்க, இந்த தலைப்பை கொஞ்சம் கவனமா கேளுங்க சகோதரர்களே, இன்றைக்கு இந்த உம்மத்தில் இருக்கிற பயங்கரமான ஒரு சோதனை இது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு நாள் சஹாபாக்கள் கிட்ட வந்து, அபூதாவூத்ல வர ஹதீஸ், லா யப்லுகன்ன அஹதும் மின்கும் அன் அஹதின் ஷைஅன் மின் அஸ்ஹாபி ஃபஇன்னி உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைஹிம் வ அன சலீமுஸ் ஸத்ர். அல்லாஹ்வுக்காக வேண்டி இதுக்கு பின்னால உங்கள யாரும் என்னுடைய சஹாபாக்களை பத்தி வந்து குறை சொல்லாதீங்க. ஏண்டா உங்களை எல்லாரையும் பார்க்க போக்கல எனக்கு நல்லெண்ணத்தோட பார்க்கிறது தான் மிச்சம் விருப்பம் என்று சொன்னாங்க சொல்லுவாங்க. அடுத்தவங்களோட குறை பேசுறது, அடுத்தவங்களோட ஊத்தபாலிகளை பப்ளிக் பண்றது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன்ல சூரத்து நூறுன்ற ஒரு ஆய ஒரு சூறா இருபத்தி ஓராவது வசனத்தை எடுத்து பாருங்க. ஏண்டே மகளுடைய சீக்கிரட் எங்களுக்கு தானே தெரியும், ஒத்தத்தோட ரகசியம் அவங்களுக்கு தானே தெரியும். இந்த ஆயத்தை பாருங்க. யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வஅய்தீஹிம் வஅர்ஜுலுஹும் பிமா கானூ யஅமலூன். கியாமத்துடைய நாளையில உங்களோட நாக்கு, உங்களோட கை, உங்களோட கால், நீங்க செஞ்ச எல்லாத்தையும் எல்லாத்த முன்னுக்கும் பகிரங்கமாக சொல்லி காட்டும். சும்மா யோசிச்சு பாருங்க, நாலு பேருக்கு முன்னுக்கல்ல, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இந்த உலகத்துல யாரு கடைசியாக வர இருக்கிறாங்களோ எல்லாத்த முன்னுக்கும் ஏண்ட முட முழு உடல் உறுப்பும் நாங்க செஞ்ச அத்துணையையும் பகிரங்கமாக சொல்லி காட்டும். அப்பதான் எங்களை பார்த்து நல்லவங்கன்னு சொன்னவங்க, ஹாஜியார்னு சொன்னவங்க, தலைவர்னு சொன்னவங்க, நல்ல மனுஷன் சொன்னவங்களுக்கு எங்களோட ஊட்டபாலி எல்லாம் விளங்கும். அடுத்த ஆயத்தை பாருங்க, அது குர்ஆன்ல ஹாமீம் சஜிதால வருகிறது. ஹத்தா இதா மா ஜாஊஹா ஷஹித அலைஹிம் சம்உஹும். இந்த மனிதர்கள் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கிட்ட வந்தால் அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய காது, வாபுசாருஹும் அவர்களுடைய கண், வஜுலூதுஹும் அவர்களுடைய தோல், பிமா கானு யஅமலூன் அவங்க செஞ்சது எல்லாத்த முன்னுக்கும் சொல்லி காட்டும். தோல் தோல் பேசும். அப்ப மனுஷன் சொல்லுவான், வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, ஏப்பா எங்களை இந்த முன்னுக்கு எல்லாத்த முன்னுக்கும் சொல்லி காட்டி கொடுத்து கேவலப்படுத்திட்டீங்கன்னு மனுஷன் தண்டத்தோலை பார்த்தே சொல்லுவானா. தண்டத்தோலை பார்த்து. எங்கட ரகசியம் எல்லாம் எவ்வளவு அவிஞ்ச ரகசியம் சகோதரர்களே.